எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் கணவருக்கு தெரிந்து எடுங்க. ஆமென். வீட்டில் இருக்கிற யார் தலைவரோ பிள்ளைகளுக்கு கணவருக்கு தெரிஞ்சு எடுங்க. அதனால பிரச்சனை வருதா, அந்த கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஆமென். பிரச்சனை அதனால பொய் சொல்லக்கூடாது, தெரியாம எடுக்கக்கூடாது. அவருடைய டிசிஷன் எதுவாக இருந்தாலும் அவர் மூலியம் தான் எடுக்கணும். ஹல்லேலூயா. இன்றைக்கு அன்பு சகோதரி, உங்களுக்கு சிறந்த ஆலோசனை இதுதான். ஆமென். நம்ம எந்த ஒரு முடிவும் என்ன பண்ணணும், கணவரோட சேர்ந்து எடுக்கணும். பிள்ளைகளை குறித்த காரியமா, ஐயோ பிள்ளை பையன் வந்து இது மாதிரி தப்பு பண்றான், அது கணவருக்கு தெரிஞ்சா கணவர் பிள்ளை அடிப்பாரு சொல்லி நீ நினைக்கிறியா? நீ பொறுமையா அவருக்கு என்ன பண்ண, சமாதானமா இருக்கும்போது அந்த சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணுங்க, பொறுமையா எடுத்து சொல்லி பாருங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்காய் அவர் இருதயத்துல பேசுவார். ஆமென். அதுக்காக மறைச்சு பெரிய பிரச்சனை வந்த பிறகு நம்ம என்ன பண்றோம், ஐயோ இந்த பிரச்சனை, இந்த கர்த்தர் என்ன பண்றாரு, எனக்கு ஜெயத்தை கொடுக்க மாட்டாரு, இந்த பிரச்சனை எனக்கு வந்துச்சு சொல்ல நம்ம பெண்கள் புலம்பிக் கொண்டிருக்கோம். தொடக்கத்திலே நம்ம என்ன பண்ணிடணும், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொடு.